Srinivasa Govinda, Sri Venkatesha Govinda.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற சம்பவங்கள்லாம் நடந்தது ஒரு சனிக்கிழமை அதிகாலை 6 மணி இருக்குங்க. நைட்டு ஃபுல்லாக நல்ல மழை பெஞ்சதுனால காலையில் எழுந்திருக்க முடியாமல் நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க.
பாருடா, நம்ம சமஸ்தானம் விடிஞ்சது கூட தெரியாம தூங்கிட்டு இருக்கான் பார். ஓங்கி ஒரு மிதி மிதிக்கிட்டுமா அவனை.
போன வாரம் சனிக்கிழமையே பெருமாளுக்கு படையல் போடாமல் ஏமாத்தியாச்சு. இந்த வாரம் கண்டிப்பாக சாமி கும்பிடணும், அதனால சீக்கிரமாக எழுந்து வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி ஓகேன்னு சொல்லி நானும் கஷ்டப்பட்டு எழுந்து போய் குளிச்சுட்டு வந்து சமைக்கிறதுக்காண்டி ரெடி பண்ணிட்டு இருந்தேங்க. காலையில் எழுந்து வந்ததுலேருந்து பக்கத்தில் உட்காந்து தும்பிக்கிட்டே இருக்கான்.
ஓ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா.
கேட்டால் மார்னிங் சிக்னஸ்னு கதை சொல்கிறான். எங்கள் குடும்பத்தில் பாதி பேத்துக்கு இந்த மாதிரி தாங்க இருக்கு. சரிடா அக்காவுக்கு சமைக்கிறதுக்கு டைம் ஆயிடுச்சு, இந்த பூண்டை மட்டும் கொஞ்சம் உரிச்சு குடுறா அப்படின்னு சொல்லி கேட்டேங்க. இவனை பற்றி தெரிஞ்சும் இவங்கிட்ட கொடுத்தேன் பார்த்தீங்களா, என்ன சொல்லணும், உட்காந்து பர்ஃபெக்டாக உரிச்சிட்டு இருக்கான்.
டேய் மெல்ல மெல்ல, என்ன செவருக்கு வலிக்கும். ஏமாத்தோடா பரதேசி பரதேசி.
இதில் வேற கொடுங்க காயையும் நானே கட் பண்ணி தரேன், நீங்கள் சமைக்க மட்டும் செய்யுங்கன்னு சொன்னா போடா இவனை நீ கட் பண்ணி கொடுக்கறதுக்குள்ள புரட்டாசி முடிஞ்சு ஐப்பசியே வந்துடும், அதனால நானே கட் பண்ணி சாம்பார் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க, இந்த சமையலில் என் தம்பி பண்ண ரெண்டே விஷயம், பூண்டு உரிச்சது, இந்த புளிசாதத்தை கலந்தது தான். அதுக்கு போய் நான் செஃப்பாக போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
எவ்வளவு பெரிய கேவலம் தெரியுமா இது.
இன்னைக்கு சாமி கும்பிட்றதுக்காண்டி என்னெல்லாம் சமைச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாப்பாடு, சாம்பார், புளி சாதம், லெமன் சாதம், வடை, பாயாசம், அப்பளம்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
கண்ணுச்சாமி புதுசா மலை ஏறும் நாளப்பா, கருப்பு சட்டை போட்ட ஆத்துக நானப்பா.
அட
என்னம்மா ஐயப்பனுக்கு போட வேண்டிய பாட்டை பெருமாளுக்கு போட்டிருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, என் தம்பி தான் இந்த பாட்டு தான் வேணும்னு சொல்லி அடம்பிடிக்கிறான். என்னங்க பண்ணுறது? என் தம்பிக்கு அன்றைக்கி லீவ் இல்லைங்க, ஆஃபீஸ் இருந்துச்சு. சரி ஓகேடா நீயே ஃபஸ்ட்டு சாப்பிட்டு கிளம்புடா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு வச்சுட்டு இருந்தாங்க. பக்கத்தில் இருந்த அப்பளத்தை எடுத்து வச்சுக்கிடான்னு சொன்னதுக்கு பிச்சுக்கிட்டு இருந்தான். என்னடா சப்பாத்தி மாதிரி பிச்சுக்கிட்டு இருக்கே அப்படின்னு கேட்டதுக்கு, நீ செஞ்ச அப்பளம் தான் அந்த லட்சணத்தில் இருக்குது அப்படின்னா.
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
சாப்பிட்டு முடிச்சுட்டு பக்கத்தில் ஒரு பெருமாள் கோயில் இருக்குடா, அங்கே போயிட்டு அதுக்கப்புறமா ஆஃபீஸ் போடா அப்படின்னு சொன்னதுக்கு, முடியாது முடியாது, கடமை என்னை அழைக்கிறது, ஆல்ரெடி 1 hour permission போட்டிருக்கேன், இதுக்கு மேலே லேட்டாக போனேன்னா வேலையை விட தூக்கிடுவாங்க, அதனால நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். நாங்கள் மட்டும் பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போயிட்டு பெருமாளை பார்த்துட்டு வந்தோம். பயங்கர கூட்டமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் பெருமாள் நல்லபடியாக பார்த்துட்டு அங்கே பிரசாதம்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க, சுண்டல் கேசரிலாம் அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஆல்ரெடி இந்த கோயிலுக்கு போனதை நான் ஷார்ட்ஸ்லேயே சொல்லிட்டேன், திருப்பியும் சொல்லி உங்களை போரடிக்க வேண்டாம் அப்படின்றதுனால தான் நான் இதோட கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு நம்ம வீடியோஸ்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது வந்து இந்த சேனல் உயிரோட கொஞ்ச நாள் இருக்கிறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். இப்போ நான் கிளம்புறேன், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.